ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தலிலே வாக்கு கேட்பதற்காக ஒரு பேராயர் உங்களுக்கு முன்பாக வந்து நிற்கிறேன் என்றால் என்ன காரணம்? எல்லாரும் கேட்கிறாங்க, கிறிஸ்தவர்கள் ஏன் சீமானுடன் போய் நிற்கிறீர்கள், சீமான் கிறிஸ்தவர்களுக்கு எதிரி என்று சொன்னார். இல்லை இல்லை, கிறிஸ்தவர்களுடைய எதிர்காலம் சீமான் தான் என்பதை இந்த தமிழகத்திற்கு அறிவிப்பதற்காக மட்டுமல்ல, சில அரை அவர்களுக்கு எப்படி திட்டக்கூடாது, நான் பாஸ்டா இருக்கிறேன், சரியாக மூளை வளர்ச்சி இல்லாதவர்களுக்கிடத்திலெல்லாம் பேசுவதற்காக நான் இந்த கூட்டத்துக்கு வந்திருக்கிறேன். நான் எதற்கு வந்தேன்னா, நான் இந்த பரப்புரைக்கு வருவதுக்கு காரணமே என்ன தெரியுமா சொன்னா, நீ தெரியாம ஒரு வாட்டி அந்த மேடையில ஏறிட்ட, இன்னொரு வாட்டி ஏறி பாரு, உனக்கு உயிர் இருக்காதுன்னா. டேய், நான் நிக்கிற அண்ணனே எப்படிப்பட்ட கட்சியில இருக்கிற தெரியுமா? உயிரெல்லாம் எங்களுக்கு அது என்று சொன்னவனோடு இருக்கிறேன், அதற்காகத்தான் ஈரோட்ல வந்து நிக்கிறேன். நீ எங்க வரக்கூடாதுன்னு சொன்னியோ அதே கூட்டத்திலே வந்து நிற்கிறேன். நீ விவசாயி என்ற ஒரு சின்னம் தமிழ்நாட்டை ஆளப்போகிறது, அதற்கு கிறிஸ்தவர்கள் அச்சாரமாக இருப்பார்கள் என்பதை சொல்லுவதற்காகத்தான் நானும் என்னோடு அருமை சகோதரன் குரலினியோன் தேசிய கிறிஸ்துவ இயக்கத்தின் சார்பாக சென்னையிலிருந்து நாங்கள் ரெண்டு பேர் கிளம்பி வந்தோம். எங்களுடைய நோக்கம் என்ன? ஒரு நல்ல அரசியல் தலைவன், நல்ல அரசியல் தமிழ்நாட்டிலே வர வேண்டும் என்று சொன்னால் நல்லவர்கள் ஆட்சிக்கு வரணும். நல்லவர்கள் யார் என்பதை இந்த ஈரோட்டு மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்றால், நான் சொல்லல, திமுக காரனை பார்த்து அண்ணா திமுக சொல்றான், இவன் திருட, இவங்க அப்பன் திருட, இவங்க ஆட்சியே திருடி கோடி கோடியா திருட்டு பணம் வச்சிருக்கிற திருடர்கள் திமுக காரர்கள் என்று அண்ணா திமுக காரன் சொல்றான். அண்ணா திமுக காரனை பார்த்து திமுக காரன் சொல்றான், இவங்க திருடங்க, இவங்க திருட்டு பணம், இவன் திருடு, இவன் ஆட்சி திருடு, இவங்க திருடி தான் கோடிக்கணக்கான பணம் வச்சிருக்கான்றான். அப்ப இந்த இரண்டு திருடர்களுக்கு மாற்றாக ஒரு நல்லவன் வர வேண்டும் என்றால் சீமானை தவிர ஒரு பரிசுத்தமான ஒரு நல்ல தலைவன் தமிழ்நாட்டிலே உங்களுக்கு கிடைக்க மாட்டான், தேடினாலும் கிடைக்க மாட்டான் என்பதற்காக இந்த இரண்டு திருடர்களுக்கு மாற்றாக ஒரு மாற்று அரசியல் தமிழ்நாட்டிலே ஒரு நல்ல ஒரு தலைவனுக்கு பின்னால் நீங்கள் நிற்க வேண்டும் என்றால், அருமையான சகோதரன் பாண்டி அவர்கள் பேசும்போது சொன்னார், மானமுள்ள என்ற வார்த்தை. இந்த மானமுள்ளவர்கள் எல்லாம் சரியான இடத்துக்கு வந்துருங்க. ஏன்னா இயேசு கிறிஸ்துக்கு கோபம் வந்துச்சுன்னா அவர் சவுக்கு எடுத்து அடித்தார் என்று வேத புஸ்தகம் சொல்லுகிறது. நீங்க அநேக கிறிஸ்தவர்கள் சொல்லுகிற, நான் இந்த இடத்துக்கு ஈரோட்டுக்கு வந்தது நோக்கம் பிரப் என்ற ஒரு மிஷினருடைய வரலாற்றை இந்த இரண்டு அரசு மறைத்து விட்டது, அந்த பேரை திருப்பி அந்த தெருவுக்கு வைக்க வேண்டும் என்று கேட்கத்தான் வந்தேன். ஆனா இவன் என்ன சொல்றான், கிறிஸ்துவன் அரசியலுக்கு வந்தா அது சீமான் கூட போய் நிப்பியா? ஆமாம், சீமான் கூட தான் நீங்கள் இதுமேல் கிறிஸ்துவ தமிழ்நாடு முழுவதும் நிற்பார்கள். நீ இந்த ஒரு தொகுதி தானே பார்த்துட்ட, பாராளுமன்ற தொகுதியில பாரு.
எல்லா தொகுதியிலும், தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா தொகுதியிலும் என்ன போல எல்லா பாதிரியார்களும் வந்து தெருவிலே நின்று சீமான் சீமான் என்று சொல்லி உங்கள் காதுகளை செவிடாக்குவோம். நாங்க எவனுக்கும் நாங்க பயந்தவர்கள் இல்லை. நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் போற தைரியசாலி கிடையாது. மோடி வராரு அப்படின்னா தமிழ்நாட்டுல மழை வந்தா கொடை கருப்பு கலர்ல பிடிப்பான், நம்மால வெள்ளை கலர்ல பிடிச்சாரு. அந்த மாதிரி தலைவனுக்கு பின்னால போற சிங்கத்தின் குகையிலே போய் டேய் நீ பேனா வச்சா உடைப்பன்னு சொல்லாம் பாத்தியா, அப்படிப்பட்ட ஒரு தைரியசாலி கூட தான் நாங்க நிக்கிறோம். நாங்க ஏன் பயப்படணும்? எந்த அரசியல் தலைவனுக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. எங்களை நீ வந்து ஒரு நாள் முடக்கி விட முடியாது, கிறிஸ்தவனை முடக்க முடியாது. ஏனென்றால் நாங்கள் ஏற்றுக்கொண்ட அருமை தலைவர் சீமான் சொன்னார், நீங்கள் அரசியலுக்குள்ளாக வர வேண்டும், சட்டமன்றத்திலையும் பாராளுமன்றத்திலையும் கிறிஸ்தவர்கள் வாக்கு ஒலிக்கணும்னு சொல்லி யோசித்த ஒரே தலைவன் செந்தமிழ் சீமான் என்பதற்காகத்தான் இந்த திருட்டு திராவிட ஆட்சிகள் எல்லாம் கிறிஸ்தவர்களை வாக்கு வங்கிகளாக பார்க்கும்போது எங்களையும் மனிதனாக பார்த்த ஒரே மரத்தமிழன் சீமான் என்பதற்காக நாங்க இன்னைக்கு நிக்கிறோம். இந்த ஈரோடு கிழக்கு என்பது ஒரு சாதாரண விஷயமாக தேர்தல் திருவிழா மட்டுமல்ல, இந்த நாட்களிலே அது எப்படி பார்க்கப்படுகிறது என்று சொன்னால் தமிழ்நாட்டின் தலைவதியை நிர்ணயிக்கிற ஒரே தேர்தலாக இது பார்க்கப்படுகிறது. பிரியமானவர்களே, இந்த தலைவதியை மாற்றப் போகிற தேர்தல், நீங்கள் விவசாய சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டும். அருமையான சகோதரி மேனகா நவீன நவநீதன் அவர்களுக்கு உங்கள் வாக்குகளை நீங்கள் விவசாய சின்னத்திலே அளிப்பீர்கள் என்று சொன்னால் தமிழ்நாட்டிலே ஒரு தூய்மையான அரசியலை மாற்றுகிற ஒரு நல்ல பெயர் இந்த ஈரோடு கிழக்கு மாவட்டத்துக்கு வரும் என்று சொல்லி இந்த நாளிலே எனக்கு இந்த சந்தர்ப்பத்தை கொடுத்த அனைத்து நாம் தமிழர் உடைய அனைத்து இயக்க முன்னோடிகளுக்கும் தலைவர்களுக்கும், இந்த கட்சியில பேசுவதற்கு பிரபலமான ஆட்கள் எல்லாம் இருக்காங்க. நல்லா ரசித்து பார்க்கிற சாட்டை துரைமுருகன், அருமை சகோதரி காளியம்மாள், அருமை அவன் கார்த்தி, இங்க பேசுறதுக்கு சீமான் மேடையிலே ஆட்களுக்கு பஞ்சம் இல்லை. ஆனால் சொல்லுகிறேன், எதிர்காலத்திலே இந்த நாட்டை ஆளப் போகிறவர்கள் தான் இந்த ஸ்டேஜில் பேசிட்டு இருக்காங்க. அவர்கள் ஒரு நாள் இந்த தேசத்தின் தலைவிதியை மாற்றுவார்கள். நல்ல அரசியல் தமிழ்நாட்டிலே வந்து நல்லவர் கைக்கு வர வேண்டும் என்றால் நாம் தமிழர் ஆட்சி கட்டலிலே அமர வேண்டும். அந்த நல்ல நாட்களுக்காக ஜெபித்து இந்த நாளிலே உங்களிடம் விடைபெறுகிறேன். உங்கள் ஓட்டு நீங்கள் அனைவரும் அளிக்க வேண்டிய சின்னம் அந்த விவசாய சின்னம். இருபத்தி ஏழாம் தேதி உங்கள் வாழ்க்கையிலே தமிழ்நாட்டு அரசியலிலே தூய்மையாக மாறணும்னு நினைக்கிறான். எல்லாம் சொல்றான் அரசியல தூய்மை இல்லை, தூய்மை இல்லை, அரசியல் எல்லாம் திருடன் இருக்கான்னு. ஆமா, நீங்களே போய் திருடனுக்கு மறுபடியும் மறுபடியும் ஓட்டு போட்டு திருடன் வந்தான்னா திருடன் தானே வருவான்.
இந்த ஒரு வீட்டுல ஒரு மேல் வீட்டிலே பணம் இருக்கிறது, பத்து லட்சம் ரூபாய் வச்சிருக்கான். ஒரு திருடன் வரான், திருடிட்டு இருக்கான்னு சொன்னான்னு வச்சுக்கோங்க. யார் போய் அந்த திருடனை பிடிக்க வேண்டும்? நம்மள மாதிரி நல்லவன் போனா திருடன் பிடிப்பான். திருடனையே அனுப்பிச்சு ரவுடிங்களை அனுப்பிச்சு புடுறான்னா அவன் பிடிச்சா கூட ஷேர் எடுத்துக்குவான். இந்த தமிழ்நாட்டை திருடர் கையிலே நீங்கள் திருப்பி கொடுத்து விட்டு அரசியல் திருடா இருக்கா திருடா இருக்கான்னு அரசியல் இவர்கள் திருடிக் கொண்டே இருப்பார்கள். இந்த திருட்டவர்களை நீங்கள் அகற்ற வேண்டும் என்றால் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் விவசாயி, விவசாயி, விவசாயி என்று சொல்லி இந்த நல்ல நாளிலே உங்களுக்கு கொடுக்கிற வாய்ப்பை நன்றியோடு நான் பயன்படுத்துகிறேன். நன்றி. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார்.